Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. 55வது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் தமிழக அரசின் கோரிக்கை. ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்திற்கு பிறகு எது மலிவானது, என்ன விலை அதிகம் என்பதற்கான விவரங்கள், இதை பற்றின கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 55வது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய தலைமையில் டெல்லியில் நேற்றைய முன்தினம் சனிக்கிழமை அன்று நடந்திருக்கு. இதை தொடர்ந்து ஜிஎஸ்டி கவுன்சில் இந்த கூட்டத்தில் வணிகம் மற்றும் தனிநபருக்கான வரி செயல்முறைகளை ஒழுங்குபடுத்துறதும் வரி சலுகைகளை வழங்குறத பற்றியும் இருக்கக்கூடிய சில முக்கியமான பரிந்துரைகளை முன் வச்சிருக்கிறாங்க. மேலும் என்னென்ன சேவைகளுக்கான விலைகள் குறைஞ்சிருக்கு அப்படின்றத பற்றின ஒரு பட்டியலை நம்ம பார்ப்போம். செறிவூட்டப்பட்ட அரிசியை இந்தியாவுடைய பொது விநியோக திட்டத்தின் மூலமா வழங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அரிசியானது ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய வகையில சமூகத்துல நலிந்த பிரிவினரா இருக்கக்கூடியவங்களுக்கு அரசால வழங்கப்பட்டுட்டு இருக்கு. இதன் மீதான ஜிஎஸ்டி சதவீதத்தை குறைக்கணும்னு சொல்லி அதுக்கான பரிந்துரைகள் வழங்கப்பட்டிருக்கு. இலவச விநியோகத்திற்கான உணவு பொருட்கள் குறித்து ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருக்காங்க. பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவினராக காணப்படக்கூடியவங்களுக்கு அரசு நலத்திட்டத்துக்கு கீழே வழங்கப்படுற உணவு இடுபொருள்களுக்கு 5% ஜிஎஸ்டி வரி விதிப்பு நீடிக்கப்படுவதற்காக பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. விவசாயிகளுக்கு மிளகு மற்றும் உலர் திராட்சையுடைய ஜிஎஸ்டியின் வரி விலக்கு அளிக்க பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. மரபணு சிகிச்சை பெறுவோருக்கு ஜிஎஸ்டியில இருந்து முழுமையா பரிந்துரைக்கப்பட்டிருக்காங்க. இதனால இனி மரபணு சார்ந்த சிகிச்சைகள் மிகவும் மலிவடைந்ததா காணப்படும், அதாவது விலை குறைந்ததா இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. இந்த பொருட்களை விவசாயிகள் நேரடியாக விற்கும்போது ஜிஎஸ்டி தேவையில்லைன்னு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்காங்க. சர்வதேச அணுசக்தி ஏஜென்சியின் ஆய்வுக்காக உபகரணங்கள் மற்றும் நுகர் மாதிரிகள் இறக்குமதியில ஒருங்கிணைத்த ஜிஎஸ்டியில இருந்து வரி விலக்கு அளிக்கப்படுவதற்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. நீண்ட தூரம் தரையில இருந்து வான் நோக்கி ஏவப்படக்கூடிய ஏவுகணைகளுடைய ஒருங்கிணைப்பு அமைப்புகளுக்கும் துணை அமைப்புகளுக்கும் இதோட மற்றும் இதோட தயாரிப்பில் பயன்படுத்தக்கூடிய கருவிகளுக்கும் ஒருங்கிணைத்த ஜிஎஸ்டியில வரி விலக்கு அளிக்க பரிந்துரைக்கப்பட்டிருக்கு.
மேலும் என்னென்ன சேவைகளுக்கு விலைகள் உயர்ந்திருக்குன்றதை பற்றியும் பார்ப்போம். குறிப்பிட்ட பெட்ரோல் மற்றும் டீசல் வாகனங்களை தவிர அனைத்து பழைய வாகனங்கள் மற்றும் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை விற்பனை செய்தால் ஜிஎஸ்டியோட சதவீதம் 12ல இருந்து 18ஆ அதிகரிக்கிறதுக்காக பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக எலக்ட்ரிக் கார்களுக்கு இந்த விதிமுறை கொண்டு வரப்படணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கு. மேலும் சினிமா தியேட்டர்களில் வழங்கப்படக்கூடிய பேக் செய்யப்படாத பாப்கார்னுக்கு 5% வரியும், இதுவே உப்பு மற்றும் பெப்பர் போட்டு பேக் செய்யப்பட்ட லேபிள் வச்சு வரக்கூடிய பாப்கார்னுக்கு 12% வரியும் விதிக்க பரிந்துரைக்கப்பட்டிருக்குது. இதுவே கேரமல் பாப்கார்னாக இருந்தால் 18% வரை வரி விதிக்கப்படவும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. அதனுடன் ஆடைகள் எடுக்கணும் அப்படின்னா 1000 ரூபாய்க்கு மேலே விலை இருக்கக்கூடிய ஆடைகளுக்கு 5% 12%, இதுவே 15,000க்கு அதிகமான விலை இருக்கக்கூடிய ஷூக்கள் வாங்கினால் அதுக்கான ஜிஎஸ்டி வரியா 18% இருந்து 28% உயர்த்தணும்னு கவுன்சில் குழு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. கட்டடம் கட்ட பயன்படும் ஏசிசின்னு சொல்லப்படுற கான்கிரீட் பிளாக்குகளுக்கு 50%க்கு மேலே ஃப்ளையாஷுடன் இருந்துச்சுன்னா அதற்கான ஜிஎஸ்டியா 12% வசூலிக்கப்படணும்னு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. அதே போல கார்ப்பரேட் நிறுவனங்கள்ல ஸ்பான்சர்ஷிப் சேவைகளுக்கு ஜிஎஸ்டி வசூலிக்கவும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. பாப்கார்ன், ஷூ, ட்ரெஸ், வாட்சுகள் மற்றும் பேனா இப்படின்னு 128 பொருளுக்கான ஜிஎஸ்டி வரியை மாற்றி அமைக்க இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு வருது. இப்போ இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கிறது என்ன அப்படின்னா, மத்திய அரசு, மாநில அரசு, உள்ளாட்சி அப்படின்னு வரி விதிக்கிறதுக்கு 3 முறைகள் இருக்கு. ஆனா அதிகமான அதிகாரத்தை எடுத்துக்கக்கூடியது மத்திய அரசு தான். இதுல பொதுவாகவே மறைமுக வரின்னும் நேரடி வரின்னு 2 விஷயம் இருக்கு. அதுல இருக்கிறதுலே குறைவான வரியா இருக்க வேண்டியது மறைமுக வரி தான். அது ஏன்னா நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவங்களும் அதுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களும் அதிகபட்சமாக கட்டக்கூடியது தான் இந்த மறைமுக வரி. அதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்காக நம்ம பயன்படுத்துகிற வரியை தான் மறைமுக வரின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இங்கே அதிகமாக வரக்கூடிய ஜிஎஸ்டி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அத்தியாவசிய பொருளாக மக்கள் பயன்படுத்துறதுக்கும் மேலும் அதிகபட்சமாக மக்கள் பயன்படுத்துகிற பொருளுக்கும் தான் இங்கே அதிகப்படியான வரிகள் நியமிக்கவே படுது. இதுவே நேரடி வரின்றது என்னன்னா, பணக்காரர்கள், பெரிய நிறுவனங்கள் மற்றும் அதிக பெரு வாரியான வணிகங்கள் செய்யக்கூடியவங்களும் கார்ப்பரேட் நிறுவனங்களும் கொண்டு அவங்க எடுக்கக்கூடிய ப்ராஃபிட்காக அவங்க கட்டக்கூடிய வரியை தான், அதாவது இன்கம் டேக்ஸை தான் நேரடி வரி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த வரி இங்கே அதிகமாக்கப்படாமல் நிலையான ஒரு இதுலேயே தான் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. பொதுவாகவே இங்கே ஒரு ஸ்ட்ராட்டஜியை வச்சு தான் வரியவே நியமிக்கிறாங்க. அது என்னன்னா, மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என்னன்றதையும் அத்தியாவசிய பொருள் என்ன அப்படின்றதையும் வச்சு தான் இவங்களுடைய வரி நியமனமே இருக்குது. இப்போது பாப்கார்னுக்கு 18% வரியை உயர்த்தியிருக்காங்க. பாப்கார்ன் அப்படின்றது குழந்தைகள் அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒரு பொருளாக பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. இந்த வகையில் இப்போ ஒரு குழந்தை பாப்கார்ன் சாப்பிடணும் அப்படின்னா அதுக்கான வரி அதிகமாக பட்சத்தில் நம்ம அதை வாங்குறதை குறைப்போம் அப்படின்னா கிடையாது. அந்த குழந்தை சாப்பிடுதுன்றதுக்காகவே அவங்களுடைய ஃபேமிலியை சார்ந்தவங்க அதை வாங்கி தரதான் செய்வாங்க. அதுலேயும் இப்போ அந்த கேரமலைஸ்ட் ஆயிருந்துச்சு அந்த பாப்கார்ன் அப்படின்னா அதுக்கு இன்னும் அதிகமான வரி. சாதாரணமாக மக்கள் பயன்படுத்துகிற napkin, popcorn, dress, chappal, brush, paste இப்படி சாதாரணமாக நடுத்தர மக்களும் சரி அதுக்கு கீழ் வர்க்கத்தை சேர்ந்தவங்களும் சரி பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு தான் இவங்க அதிகமான வரியை நியமிச்சுட்டு இருக்காங்க. நேர்மாறா அதிக பணமுடையவங்களும் கார்ப்பரேட் நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கக்கூடியவங்க, மேலும் பெருவாரியான நிறுவனங்களை கட்டியமைக்கக்கூடியவங்களுக்கு டேக்ஸுன்றது எப்படி இருக்குன்னா ரொம்ப சாதாரணமான ஒரு வரியாக தான் அமைஞ்சிருக்கு. அதுலேயும் அவங்களுக்கான கடன் ஏதாவது பேங்க்ல இருந்தால் கூட அதை அவங்களால கட்ட முடியல அப்படின்னா ஈஸியாகவே வாரா கடன்னு சொல்லி அதை மாற்றி பேங்க் அக்கௌண்ட்டவே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இப்போது இந்த டேக்ஸ் அப்படின்ற விஷயம் யாருக்கு பின்னாடி செயல்படுது, யாருக்காக செயல்படுதுன்றதை நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இதுக்கு பின்னாடி மக்களுடைய நலன் எங்காவது இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லவே இல்லை. அரசு யாருக்கு சாதகமாக யோசிக்கிறாங்கன்றதும் இங்கே மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. கடைசியாக பொதுவான கருத்தாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மறைமுக வரியிலையும் மறைமுக வரி மற்றும் நேரடி வரி அப்படின்றதுல குறைவாக நம்ம கட்டமைக்க வேண்டியதாக இருக்கக்கூடிய வரி என்ன அப்படின்னா மறைமுக வரி தான். அத்தியாவசிய பொருட்களாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் அதிகமான பயன்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டுமே குறி வச்சு விலையை உயர்த்தாம நேரடி வரிகளை உயர்த்தி நாட்டுக்கான வருமானத்தை சேர்க்கிறதே சிறந்த சிந்தனையாக இருக்கும்னு தோணுது. இது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. நன்றி.